சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா சூரியன் உதயமாகக்கூடிய நேரத்துல ஓத வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு வரியை தான் நம்ம சொல்ல போறோம். அதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்க. இது நமக்கு குர்ஆன்லயே வந்துள்ள ஒரு துவாவாக இருக்கு. ரொம்ப சின்னது, ஒரே ஒரு வரி தான். ஆனா சுபஹானல்லாஹ், நபி அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க, யார் இதை ஓதுறாங்களோ அவர்கள் எதை கேட்டாலும் அல்லாஹு அதை மறுக்க மாட்டான். அது இம்மைக்காக இருந்தாலும் சரி, மறுமைக்காக இருந்தாலும் சரின்ட்டாங்க. இப்படி ஒரு வாக்களிப்பு நமக்கு கிடைச்சதுக்கு பிறகு இந்த துவா ஓடலாமா? நம்ம எத்தனையோ அமல்களை தேடி தேடி செய்றோம், நம்மளுடைய தேவைகள் நிறைவேறணும்ண்டு. ஆனா சஹீஹான அறிவிப்புல நபி அவர்கள் பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க, இதை ஒருவர் காலையில் ஓதினால் அவர்கள் கேட்கக்கூடிய அனைத்தையும் அல்லாஹு மறுக்காமல் கொடுப்பான்னு சொல்லி. அதனால இதை தினமும் ஓதுங்க. தினந்தோறும் நீங்க காலையிலிருந்து நைட்டு வரையும் கேட்கக்கூடிய எல்லா துவாவுமே உங்களுக்கு கபுலாகும். இன்னும் அது மட்டும் இல்ல, இதே அல்லாஹுவே குர்ஆன்ல நம்ம இறக்கியிருக்கான்னு சொல்லியிருக்கோம். குர்ஆன்ல ஒரு சூறாவுடைய கடைசி ஆயத்தாக இந்த ஒரு துவா வருது. அப்ப குர்ஆன்லயே அல்லாஹு இறக்கியிருக்கான்னா ஒரு துவாவை அவன் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துவாவை மட்டும்தான் அவன் குர்ஆன்ல இறக்கியிருக்கான். அந்த துவாக்கள் ரொம்ப பிரத்யேகமானதா இருக்கும் நம்மளுடைய துவாக்களை விட. அதனால உங்களுடைய துவாக்களுடைய பட்டியல்ல இந்த ஒரு துவாக்களை எப்போதுமே சேர்த்து வைத்துக் கொள்ளுங்க. அந்த துவா தான் அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதனுடைய அர்த்தம் பாருங்க, அந்த அர்த்தத்தை உணர்ந்து ஓதுங்க. நம்ம ஒரு வரியோ இல்ல பத்து வரியோ அதை அர்த்தம் உணரும் போதுதான் அதனுடைய பலன் நமக்கு முழுமையா கிடைக்கும். அஸ்பி அல்லாஹூ அப்படின்னா அல்லாஹுவே எனக்கு போதுமானவன், அப்படி எனக்கு வேற யாருமே தேவையில்லை, எனக்கு அவனே போதும். லா இலாஹா இல்லல்லாஹூ, வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, எனக்கு அல்லாஹ் போதும். ஏன்னா அவன் தான் வணங்க தகுதியானவன் நம்ம சொல்றோம். அலைஹி தவக்கல் தூ, அவன் மீதே நான் தவக்கல் வைக்கிறேன் அப்படின்னா நான் பொறுப்பு சாட்டுகிறேன்னு அர்த்தம். வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம், அவனே அரசுடைய இரட்சகனாக இருக்கிறான். யார் ஒருவர் அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைக்கிறாங்களோ, தவக்கல்னா நம்பிக்கை வைக்கிறாங்களோ, அவனிடத்துல பொறுப்பு சாட்டுறாங்களோ ஒரு காரியத்தை, அதை அல்லாஹு ஏற்றுக்கொள்கிறான். அந்த அடியான் என்னிடத்துல என் மேல நம்பிக்கை வச்சு அந்த ஒரு விஷயத்தை எங்கிட்ட ஒப்படைச்சு பொறுப்பு சாட்டியிருக்கான். அப்ப நான் என்ன பண்ணும், அதை ஒரு அமானிதமா எடுத்து நான் அதை நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். அதனாலதான் நபி அவர்கள் சொன்னாங்க, இதை ஏழு முறை காலையில ஓதி விடுங்க, நீங்க எதை கேட்டாலும் உலகத்துக்கோ மறுமைக்கோ அதை அல்லாஹ் கொடுத்துருவான்ட்டு. ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போதோ இல்ல வந்து ஒரு நாளை ஆரம்பிக்கும் போதோ சிறப்புக்குரிய நாட்கள்ல மாதங்கள்ல எல்லாம் இருக்கும் போதோ என்ன பண்ணும், அல்லாஹின் மீது பொறுப்பு சாட்டி, யாரெல்லாம் நாங்க இப்படி ஒரு வேலையை செய்ய போறோம், நாங்க இன்னைக்கு நாளை தொடங்க போறோம், எல்லாமே நீ நல்லதா அமைச்சு கொடு, நீ பொறுப்பேத்துக்கோ, உன் புறத்திலிருந்து எனக்கு மலக்குமார்களை கொண்டு உதவி செய், எங்களுக்கு தெரியாத விஷயங்களை கூட எங்களுக்கு தெரிய வச்சு கொடு. ஏன்னா நாங்க என்ன விஷயம் செய்யறோமோ அதுல எங்களுக்கு தேவையான அறிவு இல்லாமல் இருந்திருக்கலாம், அதுல மறைவான விஷயங்கள் இருக்கலாம், பிரச்சனை அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கலாம். அதனால நீ என்ன பண்ணு, எங்களுக்கு அதை பத்தி தெரியாது, நீ பொறுப்பேத்துக்கோ, உனக்கு அதுல என்ன மறைவானது இருக்குன்னு தெரியும், என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும், என்ன நல்லது நடக்க போகுதுன்னு தெரியும், அதை எனக்கு கொடுத்துருன்னு நீங்க கேட்கணும். அப்பதான் சில நேரங்கள்ல நம்ம எடுக்கக்கூடிய டெசிஷன்லாம் இருக்கு பாருங்க, தவறா போறதுக்கு சான்ஸ் இருக்கிறப்ப இதை ஓதுவதன் மூலமாக கரெக்டா போகும். ஏன்னா நமக்கு தெரியாது இது நமக்கு நல்லது இல்லைன்னு நினைச்சு ஒரு சில வாய்ப்புகளை நம்ம தட்டி கழிப்போம். ஆனா கடைசியில அதுதான் நமக்கு ரொம்ப நல்லதா இருந்திருக்கும். அதே மாதிரிதான் ஒரு சில வாய்ப்புகளை நம்ம நல்லதுன்னு எடுத்துப்போம், ஆனா கடைசியில பார்த்தா அதை நம்ம வந்து செஞ்சதே பெரிய தப்புன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். அப்ப எல்லாத்துக்கும் காரணம் என்ன? மறைவான விஷயங்கள் மனிதர்கள் அறிய மாட்டார்கள். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைவான விஷயத்தை அறியக்கூடியவனாக இருக்கிறான். அவனிடத்துல ஒரு காரியத்தை பொறுப்பு படைக்கிறதுனா மறைவான அனைத்தையும் தெரிந்த அல்லாஹ் என்ன பண்ணுவானா, நமக்கு எது சிறந்ததோ அதை வழிகாட்டி வைப்பான். நிறைய நேரங்கள்ல நமக்கு வழிகாட்டுறதுக்கு தான் ஆள் இருக்காது, இது செய்யலாமா செய்யக்கூடாதான்ட்டு. இதை நீங்க காலையில ஓதுங்க, நாள் முழுவதும் அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டுவான். நாள் முழுவதும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் அல்லாஹுடைய உதவியும் கண் கொண்டு நீங்க காண்பீர்கள். அதே நேரத்துல இதை நீங்க மாலை நேரத்திலையும் ஓதிக்கலாம் ஏழு முறை. ஏன்னா நபி அவர்கள் காலையும் ஓதட்டும் மாலையும் ஓதட்டும்னு சொல்லியிருக்காங்க. மாலையும் அதே ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. தொடர்ந்து பார்த்து வாங்க.